3, 2, 1.
Hi friends, வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு lunch Combo. இதுக்கு முன்னாடி இந்த காம்போ நீங்கள் செஞ்சுருப்பீங்களான்னு தெரியல. இதை விட ஒரு சூப்பர் காம்போ இருக்குமான்னு எனக்கு தெரியல. Ghee rice with butter chicken எப்படி செய்யலாம், ரொம்ப ஈஸியாக வாங்க பார்க்கலாம். இப்போது நம்ம சிக்கன் எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி நல்லா சிக்கன் எடுத்துக்கோங்க. நீங்கள் போன்லெஸ் எடுத்தால் நல்லது. போன்லெஸ் இல்லைன்னா நீங்கள் போன் கூட எடுத்துக்கலாம். ரொம்ப மீடியம் பீஸாக போட்டுக்கோங்க, ரொம்ப குட்டியும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல். இதுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகா பொடி ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. காஷ்மீர் சில்லி இருந்தால் நல்லது. 1/4 ஸ்பூன் வந்து நம்ம டர்மரிக் பவுடர், அரை ஸ்பூன் தனியா பவுடர் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெப்பர் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், சீரக பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. லெமன் ஜூஸ் ஒரு லெமனோட ஜூஸை நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து கரம் மசாலா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நான் ஃபஸ்ட்டே கரம் மசாலா எல்லா பவுடரையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுருங்க, கொஞ்சம் மேரினேட் ஆகட்டும். அதுக்கப்புறம் இதில் சைட் பை சைட் நிறையா ஸ்டெப்ஸ் இருக்குது, அதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்து கொடுத்துருங்க. லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் அதையும் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சாட்டே பண்ணி கொடுத்துருங்க. கொஞ்சம் கலர் மாறட்டும். மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 5 பல் பூண்டும் ஒரு 2 இன்ச்சு இஞ்சி இருக்குல்ல அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இது வந்து ரெட் சில்லி ஒரு 4-5 போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு கொஞ்சம் கூட வேணும்னா போட்டுக்கலாம். பட் பட்டர் மசாலா, அதாவது பட்டர் சிக்கன் வந்து ரொம்ப காரமாக இருக்காது. தனியா வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. முழு தனியாக போட்டுட்டு நல்லா வறுத்து கொடுங்க. முந்திரி பருப்பு ஒரு 10 போட்டுக்கோங்க. இந்த காம்போ வந்து நிஜமாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கெஸ்ட்டு யாராவது வந்தால் இல்லாட்டி ஃபங்க்ஷனுக்கு அது மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து கொத்தமல்லி இருக்குல்ல, அதோட தண்டு நான் போட்டிருக்கேன். கொத்தமல்லி தண்டு இல்லைன்னா நீங்கள் அட்லீஸ்ட் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அந்த கொத்தமல்லி தண்டில் செஞ்சோன்னா ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளோ பெரிய வெங்காயம் எடுத்தோமோ அதே ஈக்குவல் சைஸில் ஒரு தக்காளி. ஒரு அரை ஸ்பூன் வந்து டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த மசாலா அதெல்லாம் கொஞ்சம் வதங்கி கொடுக்கட்டும். லைட்டாக ஒரு 2-3 ஸ்பூன் தண்ணி போட்டுட்டு கொஞ்சம் வதக்கி கொடுங்க. கொஞ்சமாக அந்த தக்காளியெல்லாம் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி போட்டால் போதும். இதை நம்ம வந்து கிரைண்ட் பண்ண போகிறோம் இப்போது.
இதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இருந்ததுன்னா அந்த லீவ்ஸு க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த தக்காளி வந்து லைட்டாக வேகட்டும். அதுக்கப்புறம் அதை நம்ம ஆறுனதுக்கப்புறம் தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ப்ரொசீஜர் இப்போ பார்க்கலாம். அது ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கோங்க. சாரி, பட்டரும் கீயும் போட்டுக்கோங்க. பேரே பட்டர் சிக்கனால் கொஞ்சம் பட்டர் தாராளமாக தான் ஆகும். இதில் ஒரு 2 ஸ்பூன் வந்து கீ போட்டுட்டு அப்புறம் பட்டர் போட்டுட்டு நம்ம அந்த சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போது பேட்ச் பேட்சாக உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. 80 to 90% வந்து நம்ம ஃப்ரை பண்ணதுலேயே குக் ஆயிரும். போன்லெஸ்ஸாக இருந்தால் சீக்கிரம் ஃப்ரை ஆயிரும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2-3 பேட்சாக எல்லாம் ஃப்ரை பண்ணதை எல்லா சிக்கனையும் எடுத்துட்டேன் நான். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம வந்து சல்லடையில் வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். ஏன்னா ரொம்ப ஸ்மூத் பேஸ்ட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்கும் பட்டர் சிக்கனோடது. இந்த மாதிரி கிரேவியை நீங்கள் வடித்து எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். நம்ம சூப்பராக ஃபைனு அந்த பேஸ்ட்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா, வடிகட்டி எடுத்தாச்சு. அந்த சக்கை வந்து நம்மளுக்கு தேவைப்படாது, இதை நம்ம தூக்கி போட்டுடலாம். நான் வந்து அந்த சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெயே ஆட் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும்ல, அதனால் அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு க்யூப் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இது நல்லா மெல்ட் ஆகட்டும். நம்ம கிரேவி செய்ய போகிறோம் இப்போ butter chicken. அந்த கிரேவி இருந்துச்சுல, அந்த பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் வந்து மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விட்டுடலாம். நம்ம இப்போது அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். ஆல்ரெடி நம்ம வந்து வதக்கி தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட நம்ம ஃபுல்லாக அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து அது கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் வச்சிடலாம். நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. butter chicken வந்து நல்லா க்ரீமியாக கொஞ்சம் ஸ்வீட்னஸோடு இருக்கணும். அதனால தான் நம்ம சுகர் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு வேணாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் சுகர் போட்டு செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திக்காக விட்டுடலாம். இப்போது இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல சிக்கன்னு, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அந்த கிரேவியும் அந்த சிக்கனும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு 5 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன் நான், அந்த சிக்கனும் அந்த கிரேவியும் ஒன்று சேர்கிறதுக்கு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். கசூரி மேத்தி வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட ட்ரைடு லீவ்ஸாக இருந்துச்சுன்னா கசக்கி போட்டுக்கோங்க. நான் பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அந்த நம்ம சிக்கன் அந்த மசாலாலாம் எல்லாம் ஒன்று சேர கலத்து விட்டுருங்க. மூடி போட்டு திரும்ப ஒரு 5 to 10 minutes low ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. அந்த மசாலாவெல்லாம் ஒன்று சிக்கனோட ஃபுல்லாக ஒட்டி வரட்டும். உங்கள்கிட்ட இந்த ஸ்டேஜில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கோங்க, 2 ஸ்பூன். என்கிட்ட இல்லாதனால நான் வந்து பால் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் தயிர் கூட 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்காத கெட்டியான தயிர் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் ஒரு க்யூப் வந்து பட்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா இது பேரே பட்டர் சிக்கன்னால நல்லா பட்டரியாக இருக்கணும். அதனால் லாஸ்ட்டில் நீங்கள் சர்வ் பண்ணும்போது ஒரு க்யூப் வந்து பட்டர் ஆட் பண்ணிவிட்டு மேலே கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு கார்னிஷ் பண்ணிக்கோங்க. இந்த lunch Combo வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டி நீங்கள் இதை வந்து பன்னீரோட கூட வச்சு சர்வ் பண்ணலாம். Ghee rice with paneer, butter பன்னீரோட இதுவும் சேம் ப்ராசஸ் நீங்கள் செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நான் வந்து ghee ரைஸ்க்கு செய்யலாம் நம்ம செகண்டு. அதுக்கு வந்து கொஞ்சம் நெய்யும் பட்டரும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெறுமா நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கேஷ்யூ இருக்குல்ல, அதை வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கார்னிஷ்காக இதை எடுத்துக்கிறோம், இது ஆப்ஷனல் தான். கொஞ்சம் கேஷ்யூ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பே லீஃப் இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் கல்பாசி போட்டுக்கலாம். இந்த ghee rice வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் குர்மா, மட்டன் குர்மாவோட சூப்பராக போகும் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கேஷ்யூ போட்டுக்கோங்க, ஒரு 10 கேஷ்யூ. நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து டிரான்ஸ்பரண்ட் கலர் வர வரைக்கும் மட்டும், ரொம்ப நம்ம பிரியாணிக்கு வதக்கோம்ல அது மாதிரி வேண்டாம், டிரான்ஸ்பரண்ட் கலர் வரட்டும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளைப்பூடு இருக்குல்ல, குட்டி குட்டியாக நறுக்குனது ஒரு 4-5 பூடு நறுக்கி வச்சது ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப வதக்க வேண்டாம்.
இதோட வந்து புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே சேர்த்து ஒரு கைப்பிடி வர மாதிரி ஆட் பண்ணால் போதும், நிறைய ஆட் பண்ண தேவையில்லை. புதினாவும் கொத்தமல்லியும் சேர்ந்தே ஒரு கைப்பிடி இருக்கட்டும். போட்டுட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். 1:2 ரேஷியோவில் நம்ம வந்து தண்ணி போட்டுக்கலாம். நல்லா ஹாஃப் அன் ஹவர் ஊறிச்சுன்னா அரிசி நல்லா நீள நீளமாக வரும். அதனால நான் ஊற வச்சுட்டேன். 1:2 ரேஷியோவில் தண்ணி போட்டு தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சிட்ருக்கும்போது நல்லா வடிகட்டிட்டு ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி குழஞ்சிரும் அந்த தண்ணியோட போட்டால். நல்லா ரைஸ்லேருந்து நல்லா தண்ணியை வடிகட்டிக்கோங்க. நான் வந்து 4 கப்ஸு ரைஸ் எடுத்திருக்கேன், 8 கப்ஸு வாட்டர் போட்டிருக்கேன் நான். இதோட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க நம்ம ரைஸ்க்கு. நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டே தனியாக இருக்குது, lunch சீரீஸ்னு பாருங்கள். நீங்கள் புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டன் அதையும் லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் டான் டான்னு வரும் உங்களுக்கு. பழைய சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தாலும் அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லாட்டி நோட்டிஃபிகேஷன் வராது. நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னா அந்த பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ரைஸும் அந்த வாட்டரும் சரியளவு வரட்டும், அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பட்டர் சிக்கனும் இங்கே ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. ரைஸும் அந்த வாட்டரும் ஈக்குவல் லெவலுக்கு வந்தோடனே நம்ம இதையும் வந்து தம் போட்டுடலாம். 20 மினிட்ஸ் தம் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஒரு ghee rice ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Perfect combo ghee rice with butter chicken. இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாலோ இல்லாட்டி நம்ம ஏதாவது ஸ்பெஷலாக செய்யணுன்னாலோ இது பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ghee ரைஸும் இந்த பட்டர் சிக்கனும். நான் மேலே வந்து கொஞ்சம் கேஷ்யூ போட்டிருக்கேன் கார்னிஷ் பண்ணுறதுக்கு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கை மட்டும் லைட்டாக தட்டி விட்டுட்டு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thank you for வாட்சிங். இன்னொரு பிளாகில் இன்னொரு lunch காம்போவில் நம்ம பார்க்க.